அண்ணி அண்ணனை கூப்பிடுறீங்களா? நீ ஏன் கூப்பிட்டு பார்த்துட்டு போமா, ஒன்னும் சொல்ல முடியல. உங்க அம்மாக்கு எம்புட்டு ரோசம் வருது. ஆத்தாடி ஆத்தா. ஏ வராதா பின்னே? நீ பண்றதெல்லாம் ரைட்டா? அப்புறம் வராதா? பேசுறதெல்லாம் பேசி போடுவாளுவ. நம்ம ஏதாவது சொல்லிப்புட்டா மட்டும் கோவம் வந்துடும் இவளுக்கு. ஏ அப்பா எனக்குன்னு வந்து வாச்சிருக்காளுக பாரு எல்லாம். உனக்குன்னு வந்து நாங்க வாச்சிக்கல, நீ நீ தான் எங்களுக்குன்னு வந்து வாச்சிருக்க மாமியார. பேசுறதெல்லாம் சரியில்லை. இப்ப நான் என்ன அவளை வான்னு கூப்பிடலையா? வந்த உடனே வாடின்னு தானே கூப்பிட்டேன். சத்தோட நின்னா நின்னோட உட்கார சொன்னேன். அதுக்கப்புறம் தான் சாப்பிடுன்னு சொல்ல முடியும். டி நீ அப்படி சொல்லலடி, அவளை நீ அப்படியா சொன்ன? உங்க வந்த உடனே அண்ணன் எங்கன்னு கேட்டா, ஏன் அவங்க அண்ணனை பார்க்க வர மாட்டாளா அவ? சொல்லுடி, அவங்க அண்ணனை பார்க்க வர மாட்டாளா? உடனே காசு இல்லை காசு இல்லைன்னா என்ன உங்க வீட்டுக்கு பிச்சை எடுக்கவா வந்திருக்கா? பிச்சைக்காரியாவ? காசு இல்லை காசு இல்லை படக்குன்னு அவள்கிட்ட பேசுற. உனக்கு என்ன பிரச்சனை இப்ப? என்கிட்ட வம்பளுக்குன்னே அங்கிருந்து வந்தியா? எனக்கு அப்படிதான் தெரியுது. எனக்குன்னே வம்பளுக்கு அங்கிருந்து வந்திருப்ப போல. உனக்கு என்ன இப்ப பிரச்சனை? போ. நான் ஏண்டி போகணும்? இது என் மவன் வீடு தானே, நான் எதுக்கு என்னத்துக்கு போகணும்? நீ வேணா போ. ஏங்க இங்க வாங்க. உங்க அம்மா பேசுறது ஒன்றும் சரியில்லை. வந்து தன்னால வம்பிழுத்துட்டு இருக்குது. நான் வாட்டுக்கு செவனேன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவளை. உங்க தங்கச்சிக்காரி வந்திருக்கா, என்னமோ அண்ணனை பார்க்கணும் அண்ணனை பார்க்கணும் அண்ணனை பார்க்கணுமா. என்னத்துக்கு பார்க்க வந்திருக்காளோ தெரியல. வாங்க. குமுறு பிடிச்சவ எப்படி சொல்றா பாரு. பாவம் என் பிள்ளை என்னைக்காவது பிறந்த உடனு வருது. இப்படியா இந்த பாடா ஒவ்வொருத்தியலும்? திமிரு பிடிச்சவ. பார்த்து பேசாத்தே கேட்டுச்சு. என்ன திமிரு பிடிச்சவ? உன்னைய விடவா உன்னைய விடவா திமிரு பிடிச்சு நான் இருக்கேன்? ரொம்ப தான் பேசிக்கிட்டு இருக்க. இப்ப அவளை நான் என்னத்தை சொல்லிவிட்டேன்? வந்தவளை வாடின்னு தான் கூப்பிட்டேன், போடின்னு நான் சொன்னேன். ஓவரா பேசுற, பார்த்து பேசு. பார்த்து பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அம்மா பைய எடுத்துட்டு வரேன். ஆ போ. ஏன் இப்ப இந்ததான் அவங்க அண்ணனை கூப்பிட்டோம்ல, எதுக்கு போறாளாம்? வருவா வருவா.
எம்மா வாமா, நல்லா இருக்கியா? நான் இருக்க நேரத்துக்கு வீட்டு பக்கம் இன்னைக்கு தான் வந்திருக்கிறா. ஏய் நீ வாட்டிக்கு உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கியே, அதுக்கு அஞ்சாறு சோறு போட்டு கொடுக்குறது இல்லையா? ஏதாவது வேற குழம்புக்குன்னா பரவாயில்ல, மீன் குழம்பு தானே வச்சிருக்கிற. கூப்பிட்டு சோறு போட்டு கொடு. என்னைக்கு நான் சொல்றது தான், கறி குழம்பு மீன் குழம்பு வச்சுன்னா எங்கள் அம்மாவை கூப்பிட்டு சோறு போட்டு சோறு போட்டு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். கூப்பிடுவியா கூப்பிட மாட்டியா? கூப்பிட மாட்டா தானே.
ஏ உங்க அம்மா இங்க திங்காமையா கிடக்கு, அங்கே கிருஷ்ணா வாங்கி போடாமையா இருக்கிறேன். அதெல்லாம் வாங்கி போட்டு நல்லா தான் தின்னுக்கிட்டு இருக்குது. அவங்க வரமாட்டாங்க இங்கே நம்ம வீட்டுக்கெல்லாம். சின்னம்மா வீட்லேயும் நடுமைய வீட்லேயும் தான் இருப்பாங்க. இங்கே இல்லாமல் வருவாங்க. வந்தால் தான் போட முடியும். ஆடிக்கு ஒரு தடவை அம்மாசி ஒரு தடவை எட்டி பார்க்குற மாதிரி இப்படி வாரது. சும்மா சும்மா நாங்கள் உங்களை கூப்பிட்டு ஆளாத்தி எடுத்துக்கிட்டு தெரிய முடியாது. உங்கள் வேலையை பாருங்க.
உன் திமிரு உன்னைய விட்டு போகாதடி. சரி சொல்றேனே, சரிங்க கூப்பிடுறேங்க போடுறேங்கன்னு ஒரு வார்த்தை சொல்ல உன் வாயில வருதா? திமிரு தான் பேசுறியே தவிர.
ஆமா போங்க.
ஏம்மா நீ ஒன்றுத்த பெருசா எடுத்துக்காத. என்ன என்னம்மா உக்காரு. ஏன் இப்போ கோவம் வந்தது? ஏதாவது எதுவும் சொல்லிட்டாளா?
ஏலே தங்கச்சி வந்திருக்கிறா, அதான் கூட்டிக்கிட்டு வந்தேன். என்ன அப்பா?
அஞ்சலி வந்திருக்கா? காணோம்.
அண்ணே இந்த வாரேன்.
ஆமா தங்க புள்ள.
உங்க புள்ளதான். அண்ணே இந்தானே பத்திரிக்கை, நீ நீங்களே எழுந்து வாங்குங்க.
அம்மாடி பிள்ளைகளுக்கு காது குத்து வச்சிருக்கியா? அடடடடே, கொண்டா கொண்டா.
ம் இந்தானே.
எங்கேத்தா என் மருமோ மருமையும் போட்டாலாம் போடலையா? பொம்மை போட்டா போட்டு வச்சிருக்கிறேன். உங்க குடும்ப போட்டா போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல. ஒரே காடு மாதிரி அடிச்சிட்டியா? எப்பத்தா தேவை? அண்ணங்கிட்ட எல்லாம் ஒரு வார்த்தை சொல்லலை கேட்கல, உன் வாட்டுக்கு வச்சிட்டியா?
ஆமாண்ணே, என் வாட்டுக்கு வைக்கல. கரகம் இருக்குன்னு ரொம்ப நாளாக நாங்கள் வைக்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஏற்பாடு பண்ணோம். சரி வச்சிடலான்னு முடிவு பண்ணியாச்சுண்ணே, வேற ஒன்றும் இல்லை. அண்ணே ஆ தேவை வந்து இன்னும் ஒரு நாலு நாள் இருக்குது, நாலஞ்சு நாள் இருக்குது. குடும்பத்தோடு எல்லாரும் வந்துடணுண்ணே. அண்ணி பத்திரிக்கை சேர்ந்து வாங்குறீங்களா? பரவாயில்ல பரவாயில்ல, அதான் உங்க அண்ணங்கிட்ட கொடுத்தாச்சுல்ல. இதுக்கு தான் அண்ணன் எங்க ஆயா எங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தியா? நான் கூட என்னமோ ஏதோன்னு பேசி தொலைச்சி.
அவ கிடக்குறாம்மா, அவ அப்படிதான் கூறு கட்டு போய் பேசிட்டு திரியிறான். அதெல்லாம் நீ கண்டுக்காத. முத முதன்னு தேவை வச்சிருக்க. ஏம்மா அப்படியே கூட்டிட்டு போய் மயிலு மயிலு வீட்லையும் கிருஷ்ணங்கிட்டையும் கொடுத்துரு. மயிலுக்கிட்டையும் கிருஷ்ணங்கிட்டையும் கொடுக்கணுமா அவசியம்? நீ வாட்டுக்கு பெரிய நன்ட்ட கொடுத்தோமே அப்படின்லாம் போகக்கூடாது. என்னம்மா அஞ்சலி, எங்க மாப்பிள்ளைய காணும், நீ ஒத்தையில வந்திருக்க. சரி சரி விடு, நீ வந்து வச்சா என்ன, மாப்பிள்ளை வந்து வச்சா என்ன, ஒன்றும் இது இல்லை. அண்ணே வந்துடுறேன், அண்ணே அண்ணி குடும்பத்தோட உன் மருமோ குட்டி மருமோ எல்லாரும் வந்துடுறோம்.
அண்ணே கௌதம் எங்க? கௌதம் பொண்டாட்டி எங்க?
கௌதம் பொண்டாட்டி பின்னாடி துணி துவைச்சிட்டு இருந்துச்சு. கௌதம் இப்ப எங்க வீட்டுல இருக்கேன்? வேலைக்குள்ள போயிட்டான்.
அப்படியா? வெள்ளனே வரலான்னு தானே முடிவு பண்ணேன். அப்படி இப்படின்னு லேட் ஆகி போச்சு. அவர் வாரேன்னு சொன்னார், அதுக்கு முன்னாடி நம்ம வைப்போம் அப்படின்ட்டு வந்தேனே. வர தெரியாதா? ரெண்டு பேர் தான் சேர்ந்து வைக்கணும்னு தெரியாதா என்ன? அவர் அப்புறம் வருவார், நீ இப்புறம் வருவான்னு ஒத்தால கொண்டு வந்து வச்சுக்கிட்டு இருந்தா முறைன்னு ஒன்று இல்லை. வீட்டுக்கு வந்த மருமக பத்திரிக்கை வைக்கணும்னு
சும்மா கிரடி முல்ல, அவ பாவம் என் தங்கச்சி. சரி ஏதோ மருமையை வருவாப்புல, வேலைக்கு இதுவும் போயிருப்பாப்புல. யார் வச்சா என்ன, என் தங்கச்சி கூப்பிட்டா நாங்கள் போக மாட்டோமா? போதும் போதும், என் தங்கச்சி வந்து கூப்பிட்டதே போதும். மருமகன் கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாளைக்கு ஒன்றும் தெரியாது. ஆயிரம் தான் இருந்தாலும் தங்கச்சி கூப்பிட்ட உடனே ஓட முடியுமா? அவர் தானே வந்து கூப்பிடணும்.
அதெல்லாம் சரிதான், அவர் தான் வந்து கூப்பிடணும், அதுக்கு சொல்லலை நான். இருக்கட்டும், நாங்கெல்லாம் அப்படி பெருசா எடுத்துக்க மாட்டோம்ல. என்னத்தா எல்லார் பேரும் போட்டிருக்கிறியா நம்ம வீட்டிலலாம்?
ஆ இல்லைண்ணே, நம்ம வீட்டில் யார் பேரும் போடலை, உங்கள் பேர் மட்டும்தானே போட்டிருக்கேன். போட்டு பிரதர்ஸ்ன்னு போட்டுட்டேன். பிரதர்ஸ்ன்னு போட்டால் ரெண்டு சின்ன அண்ணன்னு பேரும் அதில் அடங்கி தானே இருக்கும்.
அப்படி இல்லத்தா, இப்படி போறது தப்பே.
என்னதான் இருந்தாலும் இப்படி போடக்கூடாதுதா. நீனு ரெண்டு அந்த அண்ணன் ரெண்டு அண்ணன் பேரையும் கீழே போடுறது இல்லையா? என் பேரை மட்டும் பிரதர்ஸ்ன்னு போட்டா சரிப்பட்டு வருமா? அவனு கோச்சுக்க மாட்டானுவலா? இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுமா அஞ்சலி. என்ன இது கூடவா தெரியாம சின்ன சின்ன பிள்ளைத்தனமாவே இருக்க? போட்டா வரிசையா முறையா எல்லார் பேரையும் போட்டு எல்லாரும் அண்ணி பேரெல்லாம் போடணும். என் பேரை மட்டும் போட்டு பிரதர்ஸ்னா யாரையோ போடுற மாதிரில இருக்கு. தாய்மாமனுங்கிற உறவு புனிதமானது, அதை பார்த்து நிதானமா போடுறது இல்லையா? இப்படியெல்லாம் போடலாமா?
இல்லைனே, எனக்கு தெரியாது. நான் எழுதி தான் கொடுத்துருந்தேன். பத்திரிக்கை அடிக்கிறவங்க அப்படி போட்டாக போல, எதுக்கு அப்படி போட்டாகன்னு தெரியலனே. சரின்ட்டு நானும் அப்படியே கொண்டுட்டு வந்தாச்சு.
அம்மாட்ட கூட கேட்க கூடாதா? ஏமா நீயாவது அஞ்சலிட்ட சொல்லக்கூடாதா அப்படி போட்டிருக்கே, அவனுங்க கோச்சுக்க மாட்டானுவலா?
என்னத்தை கோச்சுக்கிறானுவ, இதை தெரியாம நடந்து போச்சு. என்கிட்ட இவ தேவை வைக்கிறோம்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலடா. பொசுக்குன்னு பத்திரிக்கை கொண்டாந்து நீட்டிக்கிட்டு இருக்கா. எனக்கெல்லாம் எதுவுமே தெரியாதுடா.
என்னத்தா அஞ்சலி, அம்மாவுக்கே விஷயம் தெரியாதா? சொல்லாம கொள்ளாம தான் நடத்துறியா? ஆ சரி வீடு, அவனு தான் கோச்சுக்க போறானுவ, என்ன செய்ய போறானுவோ தெரியல. சரி பார்த்துக்குவோம். அப்புறம் என்னென்ன பொருட்கள் வாங்கணும் எல்லாமே அம்மா கிட்ட சொல்லிட்டு போறியா? பவுன் எத்தனை போடணும் என்னன்னு தெரியல. ஏமா எத்தனை பவுன் போடுவோம்?
அவனா யாருக்கு?
யாருக்குன்னா தங்கச்சி வீட்டுக்கு தான். தங்கச்சி பிள்ளைகளுக்கு காது குத்து வச்சிருக்கு. யாருக்குன்னு கேட்டா பத்திரிக்கை இருந்தா பாரு, பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் பேசு. யாருக்குன்னா என்ன கேள்வி யாருக்குன்னு அங்கிட்டு போவியா? சும்மா வந்துட்டா யாருக்கு எவருக்குன்னு எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கேட்டுக்கிட்டு தானே இருக்க. அப்புறம் யாருக்குன்னா உனக்கு செய்யறதுன்னா வலிக்கும் என் தங்கச்சிக்காரிக்கு. அப்பையிலேருந்தே அப்படிதான், ஒரு தீபாவளி சீர் கொடுக்க விட மாட்டா, பொங்கல் சீர் கொடு ஒன்றும் செய்ய விட மாட்டா. இப்போ யாருக்காம் யாருக்கு?
நல்லா கொடுத்து கட்டுறா அவளை, திமிரு பிடிச்சவ. என்னம்மா வாய் அடிக்கிறா, என்னம்மா வாய் பேசுறா. மாமியாரே என்ன மொனகரன்னு சத்தமா பேசுறிய?
வாயை மூடிட்டு உக்காந்துரு நீ. ஏம்மா அவங்ககிட்ட தான் கேட்டோம்ல, எம்புட்டு போடலாம்.
எனக்கு என்னடா தெரியும், உன் விருப்பம், உன் தங்கச்சிக்காரிட்ட கேளு. அண்ணே, எங்கள் ஏரியா சைடெல்லாம் சீர்சனத்தி நல்லாவே செய்வாங்கண்ணே. அண்டாலாம் பத்து அண்டாக்கு மேலே எடுப்பாங்க. அப்புறம் அந்த பாத்திரம் இந்த பாத்திரம்னு நிறையவே செய்வாங்க, நிறையவே எடுப்பாங்க. அது மாதிரி நிறைய இருக்குண்ணே. நீ பார்த்து உன்னால் முடிஞ்சதை நீ கொண்டுட்டு வா. உன்கிட்ட அது இதுன்னெலாம் நான் கேட்க மாட்டேன். எங்கள் ஊர் சைடெல்லாம் பவுனு மட்டுமே ரெண்டு பிள்ளைகளுக்கும் அஞ்சு அஞ்சு பத்து பவுன் போடுவாங்கண்ணே. அதுவும் ஒரு குடும்பமே போடுவாங்க, ஒரு அண்ணன் தம்பியாக இருந்தாலும். ஆனால் எனக்கு மூணு பேர் இருக்கியேன்.
பார்த்து போட்டால் பரவாயில்ல. என் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நீங்கள் போடாட்டியும். ஆனால் எங்கள் சொந்த பந்தம் சுற்றி உள்ள சனங்க ஒரு மாதிரி பேசும்னே. இப்போ நீ கேட்குறதுனால தான் நான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். இல்லைன்னா நான் இதெல்லாம் சொல்ல மாட்டேன். சொந்தக்காரங்க ஒரு மாதிரி ஏளனமாக பேசுவாங்க. என்னடி மூணு அண்ணன் தம்பி வச்சுக்கிட்டு என்ன இதை கொண்டாந்து போடுறாங்க, பத்தாவது பதினஞ்சாவது இப்போ இருபதாவது போடுறது இல்லையா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்கனே. அதுக்கு தான் நான் சொல்கிறேன், எங்கள் ஊர் முறைப்படி அப்படி நடக்குது, நாட்டு நடப்பு, வேற ஒன்றும் இல்லை. நானாக உன்கிட்ட அவ்வளோ இவ்வளோன்னா கேட்க மாட்டேனே, இப்படி இப்படி நடக்குதுன்னு சொல்கிறேன். ஆத்தி ஆஹா, என்ன அஞ்சலி நல்லா கிடைக்குதுடா சான்ஸு, தொக்கா தூக்கிட்டு போயிடுவான்னு ஐடியா பண்ணிட்டியா ஒரு காது குத்த வச்சு? பரவாயில்லையே, எந்த ஊர்லடி இப்படியெல்லாம் போடுறாங்க? எங்க உங்க ஊர் பேரை சொல்லு. என்னமோ பட்டி இல்லை, மறந்து போச்சு. சரி, ஒரு அளவு இல்லை, இருபதாம் சகசமா இருபது. ஆத்தி எங்க போறது? அண்ணே அது மட்டும் இல்லை, சோஃபா செட்டு, என்னோட சோஃபா செட்லாம் நல்லாவே இல்லை, நான் அப்போ வாங்கி வச்சது. அப்புறம் கார் கூட வாங்கி வைப்பாங்கண்ணே காது குத்துக்கு. அப்புறம் ஃப்ரிட்ஜ் அது இது நிறைய வாங்கி வைப்பாங்க. நான் அது மட்டும் சொல்லலை, வீட்டுக்கு தேவையான பொருளும் வாங்கி வைப்பாங்க மாமா வீட்டு முறைப்படி. உன் விருப்பம்ண்ணே, உனக்கு என்ன தோணுதோ நீ செய். நான் உன்கிட்ட இதுதான் அதுதான் நான் கேட்க மாட்டேன். இப்படி இப்படி பண்ணுவாங்க, அப்படி இப்படி செய்வாங்கன்னு நான் முறையாக சொல்கிறேன், அவ்வளோதான். என்னங்க இது? ஏன் இவ கல்யாணத்துக்கு எல்லாம் செஞ்சு தானே அனுப்பி விட்டோம், செஞ்சு தானேங்க அனுப்பி விட்டோம். என்னம்மா இவ லிஸ்ட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறா? புதுசாக கல்யாணம் ஆக போகிற மாதிரி இத்தனை பவுன் கொடுங்க எனக்கு, இத்தனை சீர் சனத்தி செய்யுங்க, அண்டா பத்து கொடுங்க. என்னங்க நடக்குது இங்கே? இதெல்லாம் ஒரு அளவு தான் பார்த்துக்கிடுங்க.
விடு முல்ல, இருக்க ஒரு தங்கச்சி, அண்ணன் தம்பி மூணு பேர். எங்கள் அப்பா ஒன்றும் எங்கள்கிட்ட சொத்து பத்து இல்லாமலாம் எங்களை விட்டுட்டு போகலை. நல்லா சொத்து பத்தோட தான் எங்களை விட்டுட்டு போயிருக்காரு. அதனால இருக்க ஒரு தங்கச்சிக்கு நாங்கள் செய்யாமல் இருந்தோம்னா அது நல்லது இல்லைம்மா. எப்படினாலும் அதுக்கு செஞ்சுதான் ஆகணும். எங்கள் அப்பா இருந்தால் என் தங்கச்சிக்கு எப்படி பார்த்து நல்லா பண்ணுவாரோ அந்த மாதிரி தான் நானும் பண்ணணும்னு நினைக்கிறேன். விடுமுல்ல, பாவம் புள்ள.
இப்படியெல்லாம் கேட்டு கேட்டெல்லாம் வாங்கக்கூடாது. ஏதோ விருப்பப்பட்டு அவங்க அவங்க செய்வாங்கன்னு தான் பேரு. இவன் என்னடானா லிஸ்ட்டு போட்டு ஒன்னொன்னையும் கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆத்தி இப்படியெல்லாம் எவ்வளவு கேட்பாளுக. என் பிள்ளை கௌசிக்கே நான் அம்புட்டு செய்யலையே, இவளுக்கு செய்யணுமா?
ஏய், பார்த்து வார்த்தையை விடு. நானும் சரிதான் சரிதான் போனா போதுன்னு பார்த்தா ஓவரா பேசிட்டு போற. எனக்கு என்னன்னு ஓவரா பேசுற? என்ன இல்லை என்னன்னு கேட்டேன். கௌசியும் அஞ்சலியும் ஒண்ணுதான். என் ரெண்டு பேருமே, இது என்னோட தங்கச்சி, அது என் மக, ரெண்டு பேருமே இந்த வீட்டில் பிறந்ததுங்க தான். அப்ப கௌசிக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ என் தங்கச்சிக்கு அதே அளவு உரிமை இருக்கு. புரிஞ்சுதா? அது என்ன உன் மகளுக்கு செய்யலைன்னா என் தங்கச்சிக்கு செய்யக்கூடாதா? வேலையை பார்த்துட்டு போடி வந்துட்டான்.
ஆ, அப்புறம் நான் கேட்கக்கூடாதா? இவ என்னமோ இப்படி லிஸ்ட் போட்டுட்டு இருக்கா, நானும் எதுவும் கேட்கக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? அது சரிதான், கேட்காமலாம் என்னால் இருக்க முடியாது.
அம்மா, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அஞ்சலி, போயிட்டு தம்பிகளுக்கெல்லாம் வச்சுட்டு வாம்மா, சரியா? சாப்பிடு. ஏ முல்ல, அஞ்சலிக்கு சாப்பாடு போடு.
இல்லைடா, உன் பொண்டாட்டிக்கிட்ட சோறு தின்னாலும் கிளு கிளுன்னு என் பிள்ளை சாப்பிடும். வேண்டாம் வேணாம், அங்கே மயில ஆட்டுக்கறி எடுத்து தர சொல்லியிருக்கேன், எடுத்து குழம்பு பாழுவ, நான் அங்கே கூட்டிகிட்டு போகிறேன்.
அது உண்மைதான், இங்கே சாப்பிட்டாலும் கிழிஞ்சு போயிடும். சரிம்மா, சரி பார்த்து போ. அண்ணன் என்னென்ன செய்யணும் ஏது செய்யணும் நான் ஃபோன் பண்ணுறேன் உனக்கு. நல்லா சிறப்பாக செஞ்சிடுறேன், கவலையே படாத, அண்ணன் நான் இருக்கேன். என்னம்மா, யாரும் உன்னை எதுவும் பேசாத அளவுக்கு உனக்கு செய்கிறேன்.
ஆ சரிண்ணே, அப்போ நான் வரேன். ரொம்பவும் சிரமப்பட்டுக்க வேணானே, முடிஞ்சா செய்யுங்க, இல்லைன்னா வேணாம். சரிண்ணே, நான் போயிட்டு வரேன்.